திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் தல யாத்திரை 3. அவர் வழிபட்ட 224வது திருத்தலம் அகத்தியான்பள்ளி என்னும் தலம். இங்கே காந்தார பண்ணிலே வாடிய வெண்தலை மாலை என்று தொடங்குகின்ற பதிகத்தை ஞானசம்பந்தர் அருளிச் செய்கின்றார். பெயரிலேயே அகத்தியான்பள்ளி என்று இருப்பதால் அகத்தியர் வழிபட்ட சிவபெருமான் என்பது நமக்கு விளங்குகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்திலே இத்திருத்தலம் அமைந்திருக்கின்றது. சுவாமி பெயர் அகஸ்தீஸ்வரர், அம்மை மங்கை நாயகி. தல விருட்சம் வன்னி மரமும் அகத்தி மரமும். தீர்த்தம் அகத்திய தீர்த்தம். அக்னி தீர்த்தம் என்பது கடலில் அருகில் இருக்கின்ற கடலை குறிக்கின்ற தீர்த்தம். ஞானசம்பந்தர் மட்டும் இங்கே பதிகம் பாடி வழிபட்டுள்ளார். நம்முடைய முன்வினை மேல்வினை என்று எல்லா வினைகளும் தீர இத்தலத்திற்கு வந்து வழிபட வேண்டும், அல்லது இத்திருமுறைகளை நாள்தோறும் பாராயணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இப்பதிகம் ஞானசம்பந்தருடைய தேவார பதிகம் மந்திர ஆற்றல் உடையதாக விளங்குவதால் நாள்தோறும் இப்பதிகத்தை பாராயணம் செய்வது நமக்கு நன்மையை விளைவிப்பதாக விளங்குகிறது. திருச்சிற்றம்பலம். வாடிய வெண்தலை மாலை சூடி மயங்கி ஈருள் நீடுயர் கொள்ளி விளக்கு மாக நீ வந்து ஏறி ஆடியம் பெருமான் அகத்தியான் பள்ளியை பாடிய சிந்தையினார்கட்கு இல்லையாம் பாவமே. பாடிய சிந்தையினார்கட்கு இல்லையாம் பாவமே. உடுத்ததுவும் புலித்தோல் பலி திரிந்து உண்பதும் கடுத்து வந்து கழற்காலல் கடுத்து வந்த கழற்காலல் தன்னையும் காலினார். அடுத்ததுவும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் தொடுத்ததுவும் சரம் முப்புரம் துகள் ஆகவே தொடுத்ததுவும் சரமுப்புறம் துகள் ஆகவே போர்த்ததுவும் கரியின் உரி புலி தோலுடை கூர்த்ததொர் வெண்மழுவெந்தி கோளரவம் மறை கார்த்ததுவும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் பார்த்ததுவும் மரணம் படரெறி மூழ்கவே. ஓதி எல்லாம் உலகுக்கோர் உன் பொருளாகிமே சோதியன்று தொழுவார் அவர் துயர் தீர்த்திடும். ஆதியங்கள் பெருமான் அகத்தியான் பள்ளியை நீதியால் தொழுவாரவர் வினை நீங்குமே. சிரமும் நல்ல மதிமதமும் திகழ் கொன்றையும் அரவு மல்கும் சடையான் அகத்தியான் பள்ளியை பிரமனோடு திரு மாலும் தேடிய பெற்றிமை பரவ வல்லாரவர் தங்கள் மேல் வினை பாருமே. ஞாலமல்கும் தமிழ் ஞான சம்பந்தன் மாமையில் ஆலும் சோலை புடை சூழ் அகத்தியான் பள்ளியுள் சூல நல்ல படையான் அடி தொழுதேத்திய மாலை மாலை வல்லாரவர் தங்கள் மேல்வினை மாயுமே. மாலை வல்லாரவர் தங்கள் மேல்வினை மாயுமே. ஏ. திருச்சிற்றம்பலம்.